குழந்தைங்க இப்போ பிறந்த புதுசில் கண்ணில் கொஞ்சம் தண்ணி வரும். ஸோ குழந்தை தலைகீழாக வெளியில் வருது, ப்ரெஷர் இருக்குது, அந்த மாதிரி வரும்போது தண்ணி வர்றது நார்மல். ஸோ குழந்தை தண்ணி வரும்போது லேசாக தொடச்சி இந்த கண்ணுக்கும் மூக்குக்கும் நடுவில் மசாஜ் பண்ணால் தானாகவே ஒரு ஃபியூ டேஸில் போயிடும். சில குழந்தைங்களில் ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி பஸ்ஸு மாதிரி வரும். அது வந்து மதரோட ட்ராக்ல இருக்கிற பாக்டீரியா கண்ணுக்குள்ளே போடலாம். அந்த மாதிரி பஸ்ஸு மாதிரி ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு, க்ளீன் பண்ணால் மட்டும் போகலைன்னா நமக்கு ஆன்டிபயோட்டிக் ட்ராப்ஸ் கொடுக்கலாம். கண்ணுலேருந்து வர டியர்ஸ் வந்து நார்மலாக மூக்கு வழியாக ஒரு டியூப்பில் வெளியில் வரும், நேசோலாக்ரிமல் டக்ட்டுன்னு சொல்லுவோம். சில குழந்தைங்கள்ல அந்த டியூப் பிளாக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கண்ணுலேருந்து செக்ரேஷன் வருது, மியூக்கஸ் வருது, அது பிளாக் ஆகிட்டு வெளியில் வர முடியலன்னா நேசோலாக்ரிமல் டக்ட் அப்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுவோம். ஸோ ஒரு குழந்தை ஃபஸ்ட்டு 2 வீக்ஸில் நார்மலாக அதிகம் டியர்ஸ் வராது. ஸோ அதுக்கப்புறம் டியர்ஸ் வர நேரத்தில் இந்த மாதிரி ஓவர்ஃப்ளோ ஆக சான்ஸ் இருக்குது. டியர்ஸ் வெளியில் இருக்கும், கண்ணில் தங்கின மாதிரி, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திருக்கும் போது பீலை கட்டின மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நார்மல் தான், இன்ஃபெக்ஷன் இல்லை. ஆனால் இது வந்து கண்டினியூ ஆகும். இதை கிளியர் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு வெட் காட்டன், அதாவது நனைஞ்ச காட்டன் வச்சு தொடச்சிட்டு, இங்கே மசாஜுங்கிறது வந்து கண்ணுக்கு மூக்குக்கு நடுவில் up and down movements few times a day, so almost with every feed நீங்கள் பண்ணலாம். மூக்கு அடைச்சிருந்ததுன்னா மூக்கில் saline spray, salt water spray போடலாம். ஸோ இந்த மாதிரி நம்ம ட்ரீட் பண்ணும்போது இதோட கிளியரிங் வந்து ஈஸியாயிரும். ஸோ கவலைப்பட தேவையில்லை, but it continues for few months. யூஸ்வலாக ஐ டாக்டர்ஸ் வந்து அதை ப்ரோப் பண்ணி அதை ஓப்பன் பண்ணுறதுலாம் 1 இயருக்கு முன்னாடி பண்ண மாட்டாங்க, அதுக்கு அனஸ்தீசியா தேவை. அதனால் ரொட்டீனாக இது பண்ண தேவையில்லை. ஸோ மோஸ்ட்லி இன்ஃபெக்ஷன் இல்லை, கண்ணில் ரெட்னஸ் இல்லை, பஸ்ஸு கம்மியாக இருக்குது, லேசாக ஸ்டிக்கினஸ் தூங்கின உடனே இருக்குது, தண்ணி மட்டும் மாதிரி வருதுன்னா இது டியர் டக்ட் பிளாக்கேஜ்னால. ஸோ ஃபஸ்ட்டு 2-3 டேஸில் கன்ஜஷன்னால் வருது, எல்லா குழந்தைங்களுக்கும் வரும், லேசாக மூக்கடைப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வருது இன்ஃபெக்ஷன் வந்ததுன்னா பஸ்ஸு மாதிரி ரிப்பீட்டடாக வரும், ரெட்னஸ் இருக்கும். அது இருந்ததுன்னா ஆன்டிபயோட்டிக் ட்ராப்ஸ் போடணும். பட் அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள் கழித்து டியர்ஸ் மாதிரி ஓவர்ஃப்ளோ ஆகுது, லேசாக ஸ்டிக்கினஸ் வரதுக்கு ட்ரீட்மெண்ட் தேவையில்லை, மசாஜ் அண்ட் மானிட்டர் பண்ணால் போதும்.